நெக்ஸ்ட் என்னோடய கிளாஸில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு லெசன் எடுத்துட்டேன். அந்த லெசன் ரிலேட்டடாக ஒரு வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் நான் வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நான் ஷேர் பண்ணுவேன் எப்போவுமே. அது என்ன அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஏர்த்வார்ம் பற்றி டீச் பண்ணுறேன் அப்படின்னா, அந்த ஏர்த்வார்ம் பற்றி ஒரு ஆச்சரியமான விஷயம் நான் வந்து என் என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா, ஏர்த்வார்ம் அப்படின்றது இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான் நமக்கு எல்லாருக்கும். ஆனால் ஸ்டூடெண்ட் லெவலில் யோசிக்கும்போது, ஒரு சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட் எக்ஸாம்பிள் அப்படி யோசிக்கும்போது, அந்த ஏர்த்வார்முடைய பாடியில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே இருக்கும். That is ரெண்டு male and female reproductive organ ரெண்டுமே ஒரே பாடியில் இருக்கும் அப்படின்ற அந்த விஷயத்த வந்து நான் ஷேர் பண்ணேன் ஒரு முறை என் கிளாஸில். அப்படி ஷேர் பண்ணும்போது ஒரு கிளாஸில் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா? ஒரு சிலர் நல்லா படிப்பாங்க, ஒரு சிலர் நல்லா படிக்க மாட்டாங்க, ஒரு சிலர் வந்து கான்சன்ட்ரேட்டடாக இருப்பாங்க, இன்வால்மெண்ட்டாக இருப்பாங்க, இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. So they are unique in a class. So ஒரு வைல்ட் டைப்பான ஸ்டூடெண்ட்ஸும் இருப்பான் அந்த கிளாஸில். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாரோடைய இன்ட்ரெஸ்ட்டையும் வந்து ஈர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? அதுக்கு இந்த Extension wondering பற்றி சொல்லுவேன். ஸோ என்னுடைய வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் பெல் ஐக்கானை Click பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய அப்டேட்டட் வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
அன்பு தம்பி, அண்ணன் வேணா உசுரையே கொடுப்பாரு.
வியக்க வைக்கும் நீட்டிப்பு, ஸோ Extension wondering. ஸோ நான் சொன்னேன் என்னுடைய கிளாஸில் earthworm is an hermaphrodite. ஹெர்மஃப்ரோடைட்னா என்ன? Both male and female organ will be in the same body. ஒரே பாடியில் வந்து ரெண்டுமே இருக்கும் அப்படின்னு சொன்னேன். So they came out, wow ma'am, how ma'am அப்படின்வாங்க. So this is what we teachers has to do in our class. So இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன tips how to become a best teacher அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்வால்மெண்ட்டோட when we do our class means our work will be very easy. So ஸ்டூடெண்ட்ஸும் நம்மளுடைய சப்ஜெக்டில் மோர் இன்வால்மெண்ட்டோட படிப்பாங்க. And then and no need to do some hard work. படிங்க படிங்கன்னு சொல்ல தேவையில்ல. ஜஸ்ட் நம்ம கிளாஸில் லிசன் பண்ணாலே போதும், they can write the exam well. So இந்த Fancy Artist சேனலில் பார்த்தீங்கன்னா Lesson plan மட்டும் இல்லைங்க, I have shared how to do the scientific skills. So science ரிலேட்டடான ஸ்கில் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எப்படி பண்ணலாம், that is middle compartment லெவலில் I have posted. And then craft work, old is gold, இது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நான் ப்ளேலிஸ்ட்டாக போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்தெந்த வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோஸை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஸோ இன்னும் சில எக்ஸாம்பிள் சொல்லலாம் அப்படின்னா சப்ஜெக்ட் வைஸாக வந்து நீங்கள் சொல்லலாம். ஸோ நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்க முடியாது. ஸோ எப்படி இங்கிலீஷ் டீச்சர்ஸ் வந்து இந்த மாதிரி பண்ணலாம், எப்படி Tamil teachers, maths, science and social teachers இதை வந்து how they can experiment in their class அப்படின்றத சம் எக்ஸாம்பிள்ஸ் மூலிமா நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
In English, you can give a pangram. So pangram is a uh, what to say sentence which includes all the twenty-six alphabets in a single sentence, isn't it? So just I have given an example. The quick brown fox jumps over the lazy dog. So this sentence have all the twenty-six alphabets in a single sentence. Tamil ஆசிரியர்களுக்கு இந்த எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன். இது மாதிரி நிறைய நீங்களும் கொடுக்கலாம். ஸோ தமிழ்னா என்னப்பா, ஸ்வீட் இல்லை ஸ்வீட்னஸ் அப்படின்னு சொல்லலாம்.
Maths teacher series and extension wondering. The number thousand is the only number between zero and thousand that contains the letter A. For science teacher, the extension wondering is the human nose can recognize up to three trillion scents. The human body has two hundred six bones in an adult, but a newborn baby has three hundred bones. Social teachers, here is the extension wondering example. Missus Draupadi Murmu is the first tribal woman to become a president of India.
இன்னும் நிறைய டிப்ஸ் காத்துட்ருக்கு teachers. So we are the best teachers. All the best. So இந்த டிப்ஸ் எல்லாம் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை Click பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.